சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும்.
தேவராஜ்யத்தின் வேலை செய்கிறதுக்கென்றும் தேவனுடைய சிந்தையை தரித்தவர்களாய் வாழ வேண்டும் என்ற அழைப்பை பெற்றுக்கொண்டு ஊழியத்திற்கென்று ஆயத்தமாக்கப்பட்ட ஒரு தரிசனத்தில் இருக்கிற உங்களோடு கூட தேவனுடைய வார்த்தையை கொண்டு வரல நான் சந்தோஷப்படுகிறேன். உங்களுக்கு ஊழியத்தை பெற்றுக்கொள்கிற பயிற்சியை மாத்திரமல்ல, நீங்கள் பிறருக்கு ஊழியத்தை பெற்றுக் கொடுக்கிற ஒரு பயிற்சியையும் தேவன் கொடுக்கிறார் என்பதை நினைத்து கர்த்தருக்குள்ளாய் சந்தோஷப்படுங்கள். நீங்கள் ஊழியம் செய்கிற பொழுதுதான் ஒரு நிறைவான தரிசனத்தில் இருக்கிற அந்த திருப்தியை பெற முடியும். அதை ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்து உங்களை பலப்படுத்துவாராக. தேவ பிரசன்னமானது உங்களை ஆசீர்வதிக்க வேண்டும் என்ற வாழ்த்துக்களோடு கூட நாம் ஊழியம் செய்கிற பொழுது, ஒரு ஊழியர் என்ற இடத்திலே நம்மை வைத்து பார்க்கிற பொழுது நாம் முழுவதும் ஒப்பு கொடுத்தவர்களாக வாழ வேண்டும். எதையும் செய்வதற்கு, எப்பொழுது வேணுமானாலும் செய்வதற்கு கர்த்தருக்கு நாம் ஆயத்தமானவர்களாய் காணப்படுவதை தேவன் விரும்புகிறார். சில நேரத்தில் நம்ம ஒரு டைம் போட்டு இந்த டைமில் மட்டும்தான் நான் ஊழியம் செய்வேன், இந்த டைம் மட்டும்தான் நான் போவேன், இந்த இடத்துக்கு மட்டும்தான் வருவேன், இல்லாதபடி நான் செய்ய மாட்டேன்னு சொல்லியிருக்கிறது ஒரு ஊழியக்காரனுக்குரிய சரியான ஒரு சாட்சி கிடையாது. நீங்கள் எந்த இடத்துல ஒரு தேவை இருக்குது, திடீர்னு மிட் நைட்டில் ஒரு ஃபோன் வருது, என்ன செய்வீங்க? களைப்பாக இருக்கலாம், ஓய்வெடுக்கின்ற சோதனை வரலாம். ஆனாலும் அந்த தேவை இக்கட்டான ஒரு சூழ்நிலையில் ஒரு viduthalay போராட்டம், ஒரு அந்தகார சக்தியினுடைய கிரியினால் தாக்கப்பட்ட சூழ்நிலை என்ன செய்வேன் தெரில. இப்போ என்ன செய்யலாம், நாளைக்கு பார்க்கலாம் தள்ளி போடுவதை விட, ஆண்டவரே நான் எப்பொழுதும் உமக்கு ஒப்பு கொடுத்த ஒரு வாழ்க்கையில் நிற்கிறேன். எந்த சூழ்நிலையிலும் எந்த இடத்துக்கும் எந்த ஊழியத்தை செய்வதற்கும் எவ்வளவு நேரம் கொடுப்பதற்கென்றும் தயாராக இருக்கிறேன் என்ற ஒரு மனதை தேவன் உங்களுக்குள் எனக்குள் பார்க்க விரும்புகிறார். இயேசு கிறிஸ்து ஓய்வெடுக்க நினைக்கிற பொழுது கூட ஒரு கூட்டம் வந்துச்சுன்னா உடனே ஓய்வை விட்டுட்டு ஊழியத்தை ஆரம்பிப்பார். அவருடைய பயணங்களோ அவருடைய ஓய்வுகளோ அவருடைய காரியங்களோ எல்லாவற்றிலும் தேவனுடைய ஊழியத்தை செய்வதற்கான ஆயத்தமுள்ளவராக இருந்தார் என்று நாம் பார்க்கிறோம். பவுல் சொல்லும்போது சொல்றாரு, நான் என்ன செலவு பண்ணப்படவும் எந்த இடத்துக்கு போனாலும் பயணம் செய்வதற்கும், பசியாக இருக்கலாம், மழையாக இருக்கலாம், வெயிலாக இருக்கலாம், எந்த சூழ்நிலையிலும் பயணங்களாக இருக்கலாம், நான் ஊழியம் செய்வதற்கு ஆயத்தமாக இருக்கிறேன். இந்த நாட்களில் நாம் வார்க்கப்படுவதற்காக இது ஒரு அர்ப்பணிப்பு, ஒரு ஒப்பு கொடுத்தல். கர்த்தர் அதை விரும்புகிறார். ஏதோ எல்லாரும் செய்கிறாங்க, ஒரு ஜென்டலாக அப்படி ஸ்டைல் அப்படி வந்தோம் போனோம், இந்த நேரத்தை செய்யணும்னு சொன்னீங்க செஞ்சேன், இப்போ செய்ய முடியாது, நான் வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஊழியத்தை நாம் செய்கிறோம் அல்ல. ஆண்டவரே நான் உங்கள் ஊழியக்காரன், நான் உங்கள் ஊழியக்காரி, உம்முடைய ஊழியத்தை செய்வதற்கு நான் என்னை ஒப்பு கொடுக்கிறேன். எப்பொழுதும் எதையும் செய்ய நான் ஆயத்தமாக இருப்பேன். இந்த வார்த்தைகள் உங்கள் உள்ளத்துக்குள்ள ஒரு காரியத்தை உண்டாக்கட்டும். அப்போ நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு முன்பாக எத்தனையோ ஊழியங்களை நாம் பார்க்கிறோம், ஊழியத்தின் பாதையில் நிற்கிறோம். ஆண்டவரே என்னுடைய மனதோ என்னுடைய சரீரமோ என்னுடைய நேரங்களோ என்னுடைய உலகத்துக்கு ஏதுவான இந்த உலக சம்பாத்தியத்துக்குரிய அலுவல்களோ உங்கள் ஊழியத்தை செய்வதற்கு தடையாக இருக்கக்கூடாது, துணையாக இருக்க வேண்டும். நான் ஊழியம் செய்வதற்கு எப்பொழுதும் ஆயத்தமாக இருக்கிறேன். ஜெபிக்கிற பொழுது, சத்தியத்தை கற்றுக் கொடுக்கிற பொழுது, ஒரு நபரை விடுதலைக்கு நடத்துகிற பொழுது, ஒரு நபருக்கு தேவையான தெய்வீக ஆலோசனை கொடுத்து அவங்களுக்கு வேண்டிய வழிகாட்டுகிற பொழுதெல்லாம் நம்முடைய நேரங்களும் நம்முடைய பலவீனங்களும் நம்முடைய சுகவீனங்களும் நம்முடைய வருமானத்துக்குரிய வேலைகளும் ஒரு தடையாக இராதபடிக்கு, அதை தள்ளி போட வைக்காதபடிக்கு நான் ஆயத்தம் ஆண்டவரே. அப்போ ஆண்டவர் கூப்பிடுகிற பொழுது, ஆண்டவர் கொடுக்கிற வாய்ப்புகள் வரும் பொழுது, அந்த தேவையுள்ள சூழ்நிலை எழும்புகிற பொழுது, உங்களுக்கு ஒரு அழைப்பு கொடுக்கப்பட்டு வாங்கன்னு சொல்லி கூப்பிடுகிற பொழுது, நாங்கள் உங்களை பார்க்க வர்றோம்னு சொல்லி நினைக்கிற பொழுது, இப்போ முடியாதுன்னு சொல்லி நான் தட்டி கழிக்கக்கூடாது, வேறு காரணங்களை சொல்லி நான் செய்ய மாட்டேன்னு சொல்லிட்டு அதை செய்யாதபடிக்கு, நாம் மாறாதபடிக்கு, ஆண்டவரே என்னை பலப்படுத்த, என்னை பயன்படுத்த நான் உமக்கு ஆயத்தம், என்னை ஒப்புக் கொடுக்கிறேன்னு சொல்லி நீங்கள் நிற்கிற பொழுது கர்த்தர் உங்களை பயன்படுத்துவார், பலப்படுத்துவார். ஆவியானவரே, உம்முடைய அன்பு கரங்களுக்குள்ள எங்களை அழைத்த தேவன், எங்களுக்கென்று நீர் வைத்திருக்க தரிசனத்தை நாங்கள் புரிந்து கொள்ள எங்களோடு கூட நீர் பேசுவீராக. உம்முடைய வார்த்தையின் வெளிச்சம் நாங்கள் இரவும் பகலும் எந்த நேரத்திலும் ஆண்டவருடைய ஊழியத்தை செய்கிறதுக்கு ஆயத்தமாக இருக்கிறோம் என்பதை, எதை செய்ய சொல்றீங்களோ அதை செய்வதற்கு, எங்கே செல்ல சொல்றீங்களோ அங்கே செல்லுவதற்கு என் தேவன் எங்களை நடத்துகிறதை பார்க்க வைப்பீராக. ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென். God bless you.